புறப்பட்டு போ. Praise the Lord. ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கிறார். எனவே என்னை துன்புறுத்துவோர் இடறி விழுவர். அவர்கள் வெற்றி கொள்ள மாட்டார்கள். அவர்கள் விவேகத்தோடு செயல்படவில்லை. அவர்களின் அவமானம் என்றும் நிலைத்திருக்கும், அது மறக்கப்படாது. Jere 20:11. என்ன அருமையான இறை வார்த்தைகள்! நம் ஆண்டவர் நீதி செய்ய ஆரம்பித்து விட்டால் பாதியில் விடமாட்டார். முழுமையாக எதிரியை தவிடு பொடியாக்குவார். அதனால்தான் அவர் பொறுமையாக இருக்கிறார். தன் மக்களை கொடுமைப்படுத்திய எகிப்தியர்களை அவர் கையாண்டதின் மூலம் இது அழகாக தெரிகின்றது. 10 வாதைகளை எகிப்தியருக்கு கொடுத்து தன் மக்களை மீட்டு கொண்டு வருகிறார். ஆனால் அதோடு நின்றுவிடவில்லை. அவர்கள் மனதில் இஸ்ரவேலரை பின்தொடர வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுத்து பின்தொடர்ந்து வந்த அவர்களை செங்கடலில் மூழ்கடித்து முழுமையாக வெற்றி கண்டதை நாம் யாத்ராகமம் புத்தகத்தில் பார்க்கிறோம். ஆண்டவர் வாக்களித்த கானானை நோக்கி, அதாவது முன்பாக பார்த்து கொண்டு இஸ்ரவேல் மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். பின்னால் திரும்பி பார்க்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் கண்கள் ஆண்டவர் மேலும் முன்பாக சென்று கொண்டிருந்த ஆண்டவரின் ஊழியன் மோசேயின் மேலும் தான் இருந்தது. ஆனால் பார்வோன் குதிரைகளோடும் பெரும் படைகளோடும் சத்தத்தை எழுப்பிக் கொண்டு அவர்களை பின் திரும்ப வைக்கிறான். அதை கேட்டு அவர்கள் பின் திரும்பிய பொழுது அவர்கள் மிகவும் பயந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள் என நாம் விடுதலை பயணம் 14:10 வாசிக்கின்றோம். அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு நியமித்திருக்கிற பாதையில் நாம் நன்றாய் சென்று கொண்டிருக்கும் பொழுது நமது பயணமும் எங்கே முடங்கும், எங்கே தடுமாறும்? நம்மை திசை திருப்ப ஆண்டவரிடமிருந்து நம் கண்களை எடுத்து பின்பாக பார்க்க சாத்தான் துன்பங்களின் மூலம் போடும் சத்தத்தை கேட்டு பின் திரும்பும் இடத்தில்தான், இந்த இடத்தில்தான் நம் விசுவாச பயணம் முடங்குகிறது. இஸ்ரவேலர் எகிப்தியரின் சத்தத்தை தான் கேட்டார்கள். அவர்கள் இவர்களோடு சண்டை கூட போடவில்லை. அதற்குள் இவர்களுக்கு பயம். அதன் விளைவு முறுமுறுப்பு. யார் மேல்? அந்த எகிப்தியரிடமிருந்து தம்மை அதிசயத்தக்க வகையில் விடுவித்து அழைத்து வந்த ஆண்டவர் மேலும் மோசேயின் மேலும். ஆண்டவர் அப்பொழுது அவர்களிடம் சொன்ன வார்த்தை, புறப்பட்டு போங்கள், அதாவது அவர்களை குறித்து பயப்படாதீர்கள் என்பதுதான். ஒருவேளை அந்த செங்கடலை இரண்டாக பிளந்து வழியை அமைத்துவிட்டு புறப்பட்டு போங்கள் என்று சொல்லியிருந்தால் அவர்கள் தைரியமாக போயிருந்திருப்பார்கள். ஆனால் அதற்கு முன்பாக போங்கள் என்று சொன்னால் எங்கு போவார்கள்? முன்னால் இருக்கும் செங்கடலிலா போய் விழுவார்கள்? ஏன் ஆண்டவர் இவ்வாறு சொன்னார்? நீ எகிப்தை திரும்பி பார்க்காதே, உனக்கு முன்பாக செங்கடல் தடையாக நின்றாலும் புறப்பட்டு போ, அதாவது புறப்பட ஆயத்தமாகு. புறப்பட எப்பேற்பட்ட விசுவாசம் தேவை! பறந்து கிடக்கின்ற கடல், எப்படி அதை நோக்கி புறப்பட முடியும்?
ஆனால் எங்களை புறப்பட சொல்கிறவர் எங்கள் ஆண்டவர். நிச்சயம் ஒரு அதிசயம் செய்வார். இதுவரைக்கும் புரிந்த அற்புதங்களைப் போல இப்பொழுதும் ஒரு அற்புதம் செய்வார் என்று அவர்கள் தன்னை முழுவதுமாக விசுவசிக்க வேண்டும் என்பதற்காக தான் அப்படி சொன்னார். ஆம் அன்பானவர்களே, நாமும் கூட நம்மிடம் சத்தம் போட்டு கொண்டிருக்கும் சாத்தானின் துன்பங்களைக் கண்டு திரும்பவும் விசுவாசத்தை விட்டு வழுவி போனால் செங்கடலின் மத்தியில் இருக்கும் வழியை பார்க்கவே முடியாது. ஆகவே துன்பம் இருக்கத்தான் செய்யும். அது கஷ்டமாகத்தான் இருக்கும். அதன் பாடுகள், அதன் வினைவுகள் நினைத்தாலே மனம் பேதலிக்கத்தான் செய்யும். ஆனால் பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் ஒரு சாதாரண ஆள் அல்ல. விண்ணையும் மண்ணையும் வார்த்தையினாலே படைத்த சர்வ வல்லவர். திகையாதே, நான் உன் தேவன். அதனால் இந்த துன்ப சத்தத்திற்கு செவி கொடுக்காதே. அந்த துன்பமாகிய செங்கடலை நோக்கி நட. அதாவது அதன் வழியாய் கடந்து போக ஆயத்தமாயிரு. நான் அதை பிளந்து அதன் வழியே நடந்து போக பண்ணுவேன் என சொல்லும் நம் தேவன் மேல் நம்பிக்கை வைப்போம். நிச்சயம் வழி பிறக்கும். எப்பொழுது இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரின் புறப்படுங்கள் என்ற சத்தத்திற்கு செவிமடுத்து வழியை அடைத்து கொண்டு பறந்து கிடக்கும் செங்கடலை நோக்கி செல்ல ஆரம்பித்தார்களோ, அப்பொழுதே அவர்களின் கண்கள் இதுவரை கண்டிராத ஒரு வழியை காண, ஒரு அதிசயத்தை காண தயாராகிவிட்டது. அது மட்டுமல்லாது பார்வோனின் மேலுள்ள பயமும் நீங்கியது. நாமும் எப்பொழுது துன்பங்களை கண்டு துவண்டு விடாமல் அதை நேருக்கு நேராக சந்திக்க தைரியத்துடன் புறப்படுகின்றோமோ, அன்றே ஆண்டவர் மேலுள்ள விசுவாசத்தை நாம் வெளிப்படுத்துகின்றோம். துன்பத்தை பார்த்து கலங்கி போய் நின்றோம் என்றால் துன்பத்தின் மத்தியில் ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கும் வழியை, விடுதலையை நிச்சயம் காண மாட்டோம். ஆகவே எதிரிகளுக்கு முன்பாக நாம் முடங்கி போய் சோர்ந்து போய் நின்று விடாமல் அவனை கண்டு நிச்சயம் நான் உன்னை வெல்வேன் என்று சொல்லிக்கொண்டே நாம் நமது பாதையில், துன்ப பாதையில் நடந்தோம் என்றால் வெற்றியை மட்டும்தான் நாம் சந்திப்போம். ஜெபம் செய்வோம். அகன்று போ சாத்தானே என்று சொல்லி அழகையை வென்ற அன்பு இயேசுவே, நாங்களும் அழகையை எதிர்த்து நிற்க எங்களுக்கு கிருபை புரியும். ஆமேன்.